இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முள்ளங்கியோட பயன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். முள்ளங்கி சுவையானது, சத்தானது மட்டும் இல்லாமல் பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. அது என்னென்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். முள்ளங்கியில் குறைந்த கலோரிகளுடன் வைட்டமின் சி, பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து போன்ற முக்கிய சத்துக்கள் கொண்டுள்ளது. இதில் அதிகமாக பி வகை வைட்டமின்கள், கால்சியம் மற்றும் மெக்னீசியம் சிறிய அளவில் உள்ளது. அடுத்து அதிக நார்ச்சத்து மலச்சிக்கலை தடுப்பதுடன் நல்ல செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. முள்ளங்கி கல்லீரலுக்கும் பித்தப்பைக்கும் தூண்டி நச்சுகளை வெளியேற்ற உதவுகிறது. முள்ளங்கியில் உள்ள வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது மற்றும் தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இது மாறுதலான மூலக்கூறுகளை தகர்க்கும் ஆக்சிஜன் அணி பொருட்களை ஒழிக்க உதவுகிறது. பொட்டாசியம் நிறைந்த முள்ளங்கி இரத்த அழுத்தத்தை சரியாக பராமரிக்க உதவுகிறது. அதிகமான நீர்ச்சத்து இருப்பதால் இது உடலில் உள்ள நீர்ச்சத்தை குறையாமல் வைத்துக்கொள்ள உதவுகிறது. குறைந்த கலோரி மற்றும் அதிக நார்ச்சத்தினால் முள்ளங்கி உடல் எடை குறைக்கும் உணவு பட்டியலில் சிறந்த தேர்வாக உள்ளது. முள்ளங்கியில் உள்ள ஆக்சிஜன் அணி பொருட்கள் மற்றும் வைட்டமின் சி சீரான தோள்களுக்கான ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். முள்ளங்கியில் உள்ள சில சேர்மங்கள் உடலில் உள்ள அலர்ஜியை குறைக்க உதவுகிறது. நார்ச்சத்து மற்றும் ஆக்சிடேட்டின் அணி பொருட்கள் கெட்ட கொழுப்புகளை குறைத்து இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. முள்ளங்கியில் லோ கிளைசெமிக் இண்டெக்ஸ் உள்ளது. இது சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. முள்ளங்கியில் உணவு சேர்ப்பது மிகவும் நல்லது. இது சாலடுகளாகவும் ஊறுகாகவும் அல்லது சூப்புகளாகவும் அல்லது சாம்பாராகவும் சேர்த்து உட்கொண்டால் அதிக ஆரோக்கியத்தை பெறலாம். முள்ளங்கியில் மேலும் சில நன்மைகள் தான் இருக்குது. முள்ளங்கியில் உள்ள காம்பவுண்டுகள் கல்லீரலின் செயல்பாட்டை மேம்படுத்தி இதை நச்சிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. முள்ளங்கி சிறிதளவு கால்சியம் உள்ளதால் எலும்புகளின் வலிமையை ஆரோக்கியத்தும் மேம்படுத்தும். முள்ளங்கி உடலில் அதிகப்படியான யூரிக் அமிலத்தை வெளியேற்ற உதவுகிறது. இது மூட்டு வலி மற்றும் வாத கோளாறு போன்ற நிலைகளுக்கு எதிராக பாதுகாப்பாக இருக்கிறது. முள்ளங்கியில் உள்ள சிறப்பான சத்துக்கள் தோலில் சுருக்கங்களை தடுக்கின்றன மற்றும் தோலில் தேங்கியிருக்கும் எண்ணெய் மற்றும் மாசுபாடு போன்றவற்றை நீக்கும். இது உடலில் மலம் மற்றும் சிறுநீர் சுரப்பி தூண்டுவதால் நீரிழப்பு குறைய உதவுகிறது. முள்ளங்கி மார்பகங்களின் அடர்த்தியாக உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. மார்பக பிரச்சனையை தடுக்க உதவுகிறது. முள்ளங்கி குறைந்த கலோரிகள் இருப்பதால் கொழுப்பை குறைக்க உதவுகிறது, குறிப்பாக வயிற்று பகுதியில் உள்ள கொழுப்பை. முள்ளங்கியை உணவுடன் சேர்த்துக் கொள்வதன் மூலம் உடலுக்கு தேவையான பல முக்கியமான சத்துக்களை பெறலாம். முள்ளங்கி எளிய உணவாக இருந்தாலும் அதனை நன்மைகள் நிறைய உள்ளது. அதனை புறக்கணிக்காமல் உண்டு ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.